Hi friends, welcome to vel talks. ஊர்லேயே பெரிய பணக்காரர் வீட்டில் வேலை செஞ்ச வேலைக்கார பொண்ணு மேலே அந்த குடும்பத்தில் இருந்தவங்கலாம் ரொம்ப நம்பிக்கையோடு இருந்தாங்க. ஏன்னா பத்து வருஷமா அந்த வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கா. வீட்டு எஜமானி அம்மா காஸ்ட்லியான நகை போட்டு அவ முன்னாடி போய் நின்னா கூட எந்த சலனமும் அடைய மாட்டா. வீட்டில் நகை வச்சிருந்தாலும் சரி, பணம் வச்சிருந்தாலும் சரி, வச்சது வச்ச இடத்துல பாதுகாப்பாக இருக்கும். இது வரைக்கும் எந்த திருட்டும் நடந்ததில்லை. அவ உண்டு அவ வேலை உண்டுன்னு சிறப்பாக செயல்பட்டு இருந்தா. ஒரு நாள் அந்த வேலைக்கார பொண்ணு வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அவளுடைய வீட்டுக்கு நடந்து போயிட்டு இருந்தா. இவ எதிர்த்த மாதிரியே இவளுடைய எதிர்த்து வீட்டு பொண்ணு வந்துட்டு இருந்தா. அவன் முகத்தை இவ பார்க்கும்போது ஏதோ டிஃபரன்ஸ் தெரிஞ்சுது. என்னடா இது, இந்த பொண்ணுடைய முகம் பொலிவா இருக்கே, என்னவா இருக்கும் அப்படின்னு இவ யோசிச்சே வர வரும்பொழுது அந்த பொண்ணு இவளை கிராஸ் பண்ணி போனா. அப்பதான் ஒரு விஷயம் இவ நோட் பண்ணா, அந்த பொண்ணு ஒரு மூக்குத்தி புதுசா போட்டிருக்கா அப்படின்னு, தங்க மூக்குத்தி, அதுதான் இந்த எக்ஸ்ட்ரா பொலிவா அப்படின்னு நினைச்சிட்டு இவ நடந்து வரும்போது ஏகப்பட்ட விஷயம் மைண்ட்குள்ள போச்சு. அது எப்படி அவ புது மூக்குத்தி குத்தலாம், ஏன்னா நம்மள மாதிரியே இவ்வளோ ஒரு வீட்டில் தான் வேலைக்கார பொண்ணா வேலை செஞ்சுட்டு இருக்கா, நம்மளோட சம்பளமும் கம்மி, அப்புறம் எப்படி இந்த மூக்குத்தி அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு அன்னைக்கு ராத்திரி ஃபுல்லாக வந்து தூங்க கூட இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வேலைக்கார பொண்ணு பாருங்க, இவ வந்து வீ ஊர்லேயே பணக்கார வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கா. அந்த வீட்டில் இருக்க எஜமானி அம்மா காஸ்ட்லியான நகை, எவ்வளவோ நகை போட்டு இவ முன்னாடி வந்து நின்னா கூட சலனம் அடையாத அந்த வேலைக்கார பொண்ணு, இவ எதிர்த்த வீட்டு பொண்ணு, இவளை விட கம்மியாக சம்பளம் வாங்குற அந்த வேலைக்கார பொண்ணு புதுசாக ஒரு மூக்குத்தி குத்துனான்னு ஒன்று அன்னைக்கு ஃபுல்லாக தூக்கம் போச்சு பாருங்க, இவளுக்கு டிஸ்டர்ப் ஆயிட்டா பாருங்க. ஸோ இதுதான் நம்ம ரேஞ்ச் என்ன, நம்ம லெவல் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா நம்மளை நம்ம யாரை பார்த்து பொறாமப்படுறோம், நம்மளை நம்ம யாரை போட்டியாளராக நினைக்கிறோம், அதுதான் நம்மளுடைய ஆக்சுவல் ரேஞ்சு. மற்றவங்களை பார்த்தெல்லாம் வந்து நம்ம பெருசாக பொறாமெல்லாம் அடைய மாட்டோம், நம்ம டிஸ்டர்ப் எல்லாம் ஆக மாட்டோம். ஒருவேளை நம்மளுடைய ரேஞ்ச் உண்மையான லெவல் இதுதான் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சு இதை மாற்றிக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய போட்டியாளரை வேற யாருன்னா செட் பண்ணுங்க. அவங்க லெவலுக்கு போகணும், அவங்கள பார்த்து டிஸ்டர்ப் ஆகுங்க, அவங்கள பார்த்து பொறாம அடைங்க, அந்த மாதிரி உயரணும்னு முயற்சி பண்ணி பாருங்க. இல்லை நீங்கள் யாரை நினச்சி பொறாம போறீங்களோ அதுதான் உங்களுடைய ஆக்சுவல் லெவலே, அதுதான் உங்களுடைய ஆக்சுவல் ரேஞ்சு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் நான் நரேட் பண்ண போகிறது த கிரவுண்ட் ஹாக் டே அப்படின்ற படத்தோட கதை தான். அந்த கதை நரேஷனில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.